நிறைய பேருக்கு ஜூடோவை பத்தி தெரிஞ்சிருக்காது. ஆனா நிறைய ஃபேமஸான M M A players ஜூடோவை பத்தி பேசுறாங்க. அதோட அவேர்னஸ் அவங்களுக்கு தெரியும்.
Judo is like different level. If if I have chance to take like judo Olympic gold medal or freestyle, please. Of course judo. Wow. Judo, my opinion, judo is class.
As a பேரண்டா நம்ம நம்மளோட பசங்களுக்கு நிறைய விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்போம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அவங்க படிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும் சரி, சாப்பிடக்கூடிய உணவா இருக்கட்டும் சரி, இல்ல போட்டுக்கக்கூடிய துணியா இருக்கட்டும் சரி. ஆனா இந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கிற நம்ம அவங்களோட ஸ்போர்ட்ஸோட விஷயம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம செகண்டரியா, அப்படி இல்லைன்னா அதை ஆப்ஷனலா தான் கன்சிடர் பண்ணுவோம். ரெகுலரான பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்க என்ன மாதிரியான ஒரு விளைவை சந்திக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்பிடன்ஸ் லெவலை இழக்கிறாங்க. எப்போ அவங்க பிசிக்கலாவும் மென்டலாவும் ஃபிட்டா ஆக ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ மட்டும்தான் அவங்களோட கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். ஹாய், என் பேர் வசிம், judo கோச். ஜூடோல பாத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ் லெவலால ட்ரைனிங் இருக்கிறனால அவங்களோட பாடிக்கு மட்டும் இல்லாம மைண்டுக்கும் ஃபிட்டா மாத்துது. இதால அவங்களோட கான்பிடன்ஸ் லெவல்ஸ் அவங்களுக்கே தெரியாம உருவாக ஆரம்பிக்குது. ஜூடோல இருக்கக்கூடிய ஸ்போர்ட் மட்டும்தான் எப்படி விழுந்ததுக்கு அப்புறம் எந்திரிக்கணும் அப்படின்ற விஷயத்தையே சொல்லி கொடுக்குது. இதுல ஸ்பெஷலான த்ரோயிங் டெக்னிக்ஸ் இருக்கிறனால அவங்களோட பாடி அண்ட் பேலன்ஸை வந்து கோஆர்டினேட் பண்ண முடியும். இதுல மட்டும்தான் உங்களுக்கு அட்வான்ஸான ground hold, locking and choking system இதுல கத்து கொடுக்குறாங்க. இந்த விஷயங்கள் கத்துக்கிறதால ஒரு பர்சனுக்குள்ள தன்னம்பிக்கை அதிகமாவே உருவாக ஆரம்பிக்குது. ஜூடோ பாத்தீங்க அப்படின்னா ஒலிம்பிக் ஸ்போர்ட்டா மட்டும் இல்லாம இது ஒரு பவர்ஃபுல் மார்ஷல் ஆர்ட்டாவும் இருக்கு. நாங்க ஆல் ஏஜ் குரூப்ஸ்க்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். ஏஜ் லிமிட் பாத்தீங்க அப்படின்னா எட்டு வயசுல இருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோம். உங்களுக்கோ இல்ல உங்க பசங்களுக்கோ judo கத்துக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணிட்டு எங்களோட கிளாஸ்க்கு டைரக்டா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.